Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் மூணு விதமான ஒன் பாட் ரைஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது லஞ்ச் பாக்ஸுக்கும் எடுத்துகிட்டு போகலாம், லஞ்சுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க மதியத்துக்கு. அந்த மாதிரி ஒன் பாட்டன் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசியை வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷமாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கிறலாம். ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு மிளகாய், ஒரு நாலு சின்ன வெங்காயம், அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு மூணு துண்டு இஞ்சி, ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காய் இல்லைனாலும் தேங்காய் சில்லு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை, கல்பாசி, ஜாதிப்பூ, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, ஸ்டார் பூ சேர்த்துக்கோங்க. இது கூட வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம கட் பண்ண வெஜிடபிளையும் சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் க்ரீன் பீஸு, பச்சை பட்டாணி, கேரட் எடுத்திருக்கேன். இது கூட மீடியம் சைஸில் சின்னதாக தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரைஸையும் சேர்த்துக்கோங்க. தண்ணியை வடிச்சிட்டு அரிசி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ரைஸ் எடுத்த கிளாஸுக்கே தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு கிளாஸ் அரிசி எடுத்த அளவுக்கே பாஸ்மதி அரிசினால ஒன்றுக்கு ஒன்றரை சேர்த்துக்கோங்க. ஒன்று அரை. இப்போ சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. காய் வேகும்போது நம்ம உப்பு போட்டிருக்கோம், அப்போ பார்த்துட்டு சே சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். ரைஸு கொதிக்க தொடங்கிருச்சுங்க. கொஞ்சம் மல்லி இலை தூவிட்டு கலந்து விட்டுட்டு ஒரு விசில் விட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ப்ரெஷர்லாம் போயிடுச்சுங்க. சாதத்தை பார்த்துக்கலாம். அருமையான வெஜிடபிள் சாதம் ரெடி பார்த்துக்கோங்க. எப்பயும் ஒரே மாதிரி நம்ம வெஜிடபிள் சாதம் செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு இல்லை மத்தியானம் சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அருமையாக இருக்குங்க. சாதம் உதிரி உதிரியாக இருக்கும், நமக்கு குழையவே குழையாதுங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதில் ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கூட நம்ம நெய் விட்டுக்கலாங்க, நம்மளுடைய விருப்பம் தான். இந்த மாதிரி இறக்கிட்டு நீங்கள் நெய் விட்டு சாப்பிடும்போது ரொம்பவே பிரியாணியாக இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள் சாதமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இந்த மாதிரி நம்ம லாஸ்ட்டில் இறக்கும்போது நீங்கள் நெய் சேர்த்தீங்கன்னாக்கும் அருமையாக இருக்குங்க. சாதம் ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது அந்த நெய்யுன்ற வாசனையோடு சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டி கொடுத்து விடுங்க. பாத்திரம் காலியாக தாங்க கொண்டு வருவாங்க. அருமையாக இருக்குங்க இந்த சாதம். இதுபோல் ரெசிபி வேணும்னா கமெண்டில் கேளுங்க. நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வெஜிடபிள் பிரியாணிக்கு ரெடி பண்ணிக்கிறோங்க. எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அது கூடயே வெங்காயம், மிளகாய் சேர்த்துட்டு இதை ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கினதும் இதில் கேரட்டு, பீன்ஸு, பட்டர் பீன்ஸு, பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். வெஜிடபிள் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. என்னட்ட இருந்த காய் வெஜிடபிள் நான் சேர்த்துருக்கேன். பட்டர் பீன்ஸு, பச்சை பட்டாணி, காய்க்கு தேவையான உப்பு, இது கூட தக்காளி சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா காயை வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க.
இது கூட கொஞ்சம் புதினா இலை, கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி, காரத்துக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கலாம். இரநூறு கிராம் அரிசிக்கு நான் எடுத்திருக்கேன். அப்போது டீஸ்பூன் அளவு வச்சு எடுத்தீங்களாக்கும் சரியாக வரும். டேபிள் ஸ்பூன்னா அரை அரை ஸ்பூன் வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா பிரியாணிக்கு வந்து மசாலா ரொம்ப போட்டுறக்கூடாது. மசாலா போடும்போது பிரியாணி டேஸ்ட் இருக்காது. அதனால் பிரியாணிக்கு மசாலா கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ காய் ஓரளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம நான் ஜீரா ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ பத்து நிமிஷம் தான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி நான் இங்கிட்ட சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கோங்க. ரைஸ் எல்லாம் சைடில் இருந்தால் எடுத்து விட்டுக்குங்க. இப்போ சாதம் நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். அருமையான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஜம்முன்னு வாசனையாக இருக்குது. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் எப்பயுமே இறக்க போகும்போது தான் நான் சேர்த்துக்கிடுவேங்க. அப்போ தான் நமக்கு அந்த பிரியாணி சாப்பிடும்போது நல்லா அந்த நெய் வாசனையோட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா குழையாமல் இருக்குங்க பிரியாணி. உங்களுக்கு பார்த்தாலே நான் எடுக்கும்போதே தெரியும், அடியும் பிடிக்கல. அருமையான வெஜிடபிள் பிரியாணி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ட்ரை பண்ணி பா நம்ம தக்காளி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தக்காளியை ஒரு நாலு இதாக அப்படி கோடு போட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வேக விட்டு எடுத்தால் போதும். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா தொலிலாம் கலண்டு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் சூடானதும் தண்ணி, இப்போ நமக்கு குக்கர் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூவு, லவங்கம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஜாதிப்பூ இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மிளகாய், கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துட்டு இப்போ அதை வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக பட்டாணி சேர்த்துக்கோங்க. நான் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை பட்டாணி இல்லைன்னா நீங்கள் ஊற போட்ட பட்டாணி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பட்டாணிக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதை ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக புதினா இலை. இது கூட இப்போ நான் பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. நான் முந்நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அவ்வளோ தக்கன நீங்கள் மெஷர்மெண்ட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரைஸும் சேர்த்தாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. அரிசி உடஞ்சிராமல் கலந்து விட்டுக்கோங்க. சைடில் ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி நம்ம அரைச்சி எடுத்துட்டோங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கங்க. நம்ம இப்போ இந்த கிளாஸ்க்கு நான் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன், முந்நூறு கிராமு. இப்போ அதே அளவுக்கு தக்காளி நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேங்காய் அரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாம் சேர்த்தாச்சுங்க. இப்போ நம்ம ஒன்றுக்கு ஒன்றரை, ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த அளவுக்கு நான் தக்காளியும் தேங்காவும் அரைச்சி எடுத்து சேர்த்துருக்கேன். கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
இது மத்தியானம் லஞ்சுக்கும் எடுத்துக்கலாங்க. இல்லை லஞ்சு பாக்ஸுக்கு கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாதிரி சாதங்க. அப்படியே ஒரே மாதிரி லஞ்ச் பாக்ஸை கொடுத்து விடாமல் இந்த மாதிரி கொடுத்து விடுங்க. ரொம்ப விரும்பி டிஃபன் பாக்ஸே காலி ஆயிரும். ஒரு கொதி வரட்டும். கொதி வர தொடங்கிடுச்சுங்க. உப்பு கரெக்டாக இருக்குது. ஒரு கல் எக்ஸ்ட்ரா இருந்தால் நமக்கு சாதம் இறக்கி வரும்போது கரெக்டாக இருக்கும் அளவு. இப்போ நம்ம கொதி வர தொடங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க.
மறக்காமல் அருமையான
எப்பயும் சொல்கிற மாதிரி ஒரு விசில் விட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க.
பாருங்கள், சப்ஸ்கிரைப் இந்த மாதிரி ரெசிபிலாம் வேணும்னா கமெண்டில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ நம்மளோட ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, அருமையாக ரெடி ஆயிருக்குங்க. சாதம் ஒன்றும் குழையலை, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.